வணக்கம். ஆகஸ்ட் பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினாறு Natrinaiயின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். ஒன்று, கோமதி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள நகரம் லக்னோ. இரண்டு, இந்தியாவில் முதல் தொலைக்காட்சி நிலையம் கொல்கத்தாவில் தொடங்கப்பட்டது. மூன்று, சுறா மீன்களுக்கு வயிற்றில் இரண்டு கருப்பைகள் உண்டு. நான்கு, கடற்கரை ஆபரணங்கள் என அழைக்கப்படும் தீவுகள் மேற்கிந்திய தீவுகள். ஐந்து, மிக குறைந்த வயதில் பத்மஸ்ரீ பட்டம் பெற்றவர் விஸ்வநாதன் ஆனந்த். இனி இன்றைய கேள்விகள். ஒன்று, இந்தியா தவிர ஆகஸ்ட் பதினைந்து அன்று சுதந்திரம் பெற்ற நாடு எது? இரண்டு, இந்தியாவின் அறுவை சிகிச்சையின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? மூன்று, உலக செவிலியர் தினம் எப்பொழுது கடைபிடிக்கப்படுகிறது? நான்கு, இந்தியாவில் அதிகம் காடுகள் உள்ள மாநிலம் எது? ஐந்து, பனிக்கட்டிகளால் சூழப்பட்ட கண்டம் எது? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.